குழந்தைங்க நைட்டில் தூக்கத்தில் சுச்சு போகிறது ரொம்பவே நார்மல் தான். இந்த பழக்கம் பொதுவாக பெண் குழந்தைகளை விட ஆண் குழந்தைகளுக்கு தான் அதிகம் இருக்கும். இரவு படுக்கையில் குழந்தைங்க ஏன் சிறுநீர் கழிக்கிறாங்கன்னா, பொதுவாக சிறுநீரக உறுப்புகளில் குறைபாடு இருக்கலாம், இல்லைன்னா நோய் தொற்று ஏதாவது இருக்கலாம், இல்லை சிறுநீரக பையோட கொள்ளளவு வந்து ரொம்ப குறைவாக இருக்கலாம். இதுதான் சுச்சு போகிறதுக்கு ஒரு மெயின் ரீசன். சில குழந்தைங்க நம்ம வீட்டில் மட்டும்தான் சுச்சு போவாங்க. நம்ம சொந்தக்காரங்க வீட்டுக்கு போனாலோ இல்லை வெளி இடத்துல எங்கேயாவது போய் தங்குனாலோ நைட்டு சுச்சு போக மாட்டாங்க. இது எதனாலனா, நாம் நல்லா தூங்கும்போது கூட சுச்சு வருதுன்னு நம்ம மூளைக்கு நரம்புகள்லாம் சொல்லும். அது ஆழ்ந்த தூக்கத்தில் மூளைக்கே போகாது, அதுக்குள்ளே சுச்சு போயிடுவாங்க. நம்ம வீட்டில் நம்ம கிட்ட குழந்தை தூங்கும் போது ரொம்ப கம்ஃபர்ட்டாக ஃபீல் பண்ணுவாங்க. நம்ம பாதுகாப்பாக தான் இருக்கோம் அப்படிங்கிற நம்பிக்கையில் ஆழ்ந்த தூக்கம் வரும், சுச்சுவும் வரும். ஆனால் அடுத்த கட்டத்தில், அதாவது இன்னொரு இடத்துல போய் நம்ம படுக்கிறப்போ நம்ம கம்ஃபர்ட்டாக இல்லை அப்படின்னு நினச்சிட்டு சரியாகவே தூங்க மாட்டாங்க. ஆழ்ந்த உறக்கத்தில் மூளை இல்லாததுனால சுச்சு வருதுன்னு நரம்புகள்லாம் சொன்னதும் மூளை உடனே வேலை செய்யும். அதனால தான் சட்டுன்னு முழிப்பும் வந்துடுது குழந்தைங்களுக்கு. குழந்தைங்க பெட்லேயே சுச்சு போகிறது வந்து அஞ்சு வயசு வரைக்கும் நார்மல் தான். அதுக்கு மேலேயும் அவங்க சுச்சு போயிட்டு இருந்தாலோ இல்லை திடீர்னு சுச்சு போக ஆரம்பித்தாங்களோ அவங்களுக்கு வந்து சிகிச்சை தேவை. அது ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். புதுசாக ஸ்கூலுக்கு போகிறப்போ அவங்க டீச்சர் இல்லை கூட படிக்கிற பசங்க யாராவது மிரட்டியிருப்பாங்க, அதனால் கூட அவங்க நைட்டில் திடீர்னு சுச்சு போகலாம். இல்லை தனக்கு ஒரு தம்பியோ தங்கச்சியோ பிறந்து அந்த குழந்தைக்கே எல்லாரும் முன்னுரிமை கொடுத்துட்டு தன்னை ஓரங்கட்டுறாங்க அப்படின்னு அவங்க ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கனாலும் நைட்டில் வந்து தானாக அவங்கள அறியாமலே சுச்சு போயிடுவாங்க. அது மட்டும் இல்லை, குழந்தை முன்னால் அம்மா அப்பா சண்டை போடுறதால கூட இப்படி நைட்டில் பெட்டை நினைக்கிற பழக்கம் அவங்களுக்கு திடீர்னு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மூணு காரணங்களும் அவங்கள மன ரீதியாக பாதிப்புக்குள்ளாக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைங்க ஏன் சுச்சு போகிறாங்கங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பழக்கத்தை குழந்தைங்க எப்போ நிறுத்துவாங்க, இல்லை நம்ம எப்படி நிறுத்த வைக்கணும் அப்படிங்கிற சில டிப்ஸ் எல்லாம் நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அந்த வீடியோ தானே அவங்கள வந்து சேர்றதுக்கு இப்போவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் சில வீடியோக்களோட லிங்க் இருக்குது, தேவைப்படுறவங்க மறக்காமல் போய் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், தேவைப்படுறவங்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.